இயக்குனர் வெற்றிமாறன், ஜனநாதன் வரிசையில் மூன்றாவதாக அமீர். அரங்கத்திற்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். மேடையில் பேசுறது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. ஆனால் இதுபோல் கவியரங்கங்களில் பேசுறது என்பது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயம். நமக்கு அதுக்கு ரொம்ப தூரம். தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்லையாவது எழுதிட்டு வர அளவுக்காவது அண்ணன் ஜனநாதனுக்கு அறிவு இருந்தது. அந்த அந்த அறிவு கூட இல்லாமல் வந்தவன் நான். இல்லை, இப்போ ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போகிறதுக்காவது வெற்றிமாறனுக்கு ஒரு மேட்ரு இருந்துச்சு, அதுவும் இல்லை. சரி, இருந்தாலும் இது அண்ணன் சீமான் அழைக்கிற விழா, தவிர்க்க முடியாது. அதனால் நம்ம அவர் அண்ணன் கூப்பிட்டா மறுப்பு சொல்லாமல் வந்துடுவேன். அது போர்க்களமாக இருந்தாலும் சரி, நினைவேந்தலாக இருந்தாலும் சரி. ஆனால் வந்த உடனேயே பதட்டம் இருந்தது. என்னை பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் வேர்த்திருக்கும். நீ கவனிச்சிங்கன்னா நான் அப்படியே விசிறிக்கிட்டே இருந்தேன் நான். ஏன்னா இதில் என்ன போய் பேசுறது அப்படின்னு. ஆனாலும் இந்த விழாவின் முதல் பேச்சாளராக நம்ம அண்ணன் மறத்தமிழ்வேந்தன் வந்து பேசுனதை பார்த்த உடனே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஆகா, நம்பு செம்பு வெம்புன்னா சொல்றாரு, நம்மளும் கூட ரெண்டு ஐட்டத்தை வச்சுக்கிட்டு மோடி நான் வச்சிருக்க தாடி, நீ போடா பேடி, நான் கூட என் பொண்டாட்டியை கூப்பிடுவேன் வாடி, ரைட்டு இந்த ஏரியாவில் எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஐகோ பேசின உடனேயே வைகோன்னு வேற சொன்ன உடனே சரி இன்னும் கொஞ்சம் உளரலாம் போல இருக்கு, மன்னிச்சு விட்டுருவாங்க போல தெரியுது அப்படின்னு அந்த நம்பிக்கையும் வந்துச்சு. ஆமா, அதுக்கடுத்து பழனி பாரதி பேசின உடனே கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஐயோ என்னது ஒன்றும் புரியலையே, இவர் வேற வேற எதோ எதோ சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. இளையகம்பன் வாசிச்ச அந்த கவிதையை நினைச்ச உடனேயே கொஞ்சம் அடிவேர் லைட்டை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அவர் அந்த பாடி லாங்குவேஜோட அந்த அப்படி ஏத்த இறக்கத்தோட சொல்லும்போது கொஞ்சம் இன்னைக்கு தோல்வி தான் இருக்கு நினைக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி யுகபாரதி பேசணும்போது இன்னும் கொஞ்சம் உச்சத்தை தொற்றுச்சு. இருந்தாலும் என்ன பண்றதுன்னு தெரியல. என்னை போன்றவர்களுக்கு, எங்களை போன்றவர்களுக்கு, எனக்கும் கவிக்கோ ஐயாவுக்கும் ஒரு சின்ன பழக்கம் மட்டும் இருக்குது. ஒரு உறவு இருந்தது, ஒரு நான்கு ஐந்து முறை சந்திக்கக்கூடிய உறவு. அதைத்தான் நான் இங்கே உங்ககிட்ட இந்த நினைவேந்தல்ல நான் சொல்லிட்டு போக முடியும். அதற்கு முன்னால் ஐயாவுக்கு இங்கே மாலை வைத்து தீபம் ஏற்றி மலர்லாம் மரியாதை செஞ்சாங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சமுதாயத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து பொதுத்தளத்துக்கு வரும் பொழுது முதலில் சந்திக்கிறது விமர்சனம்தான். அதை கவிக்கோ ஐயா எனக்கு முன்னாடியே நிறைய சந்திச்சிருக்காரு என்பதை நான் ரொம்ப காலம் தாழ்ந்துதான் உணர்ந்தேன். நான் நான் சினிமாவுக்கு வரும் பொழுதே ஏகப்பட்ட விமர்சனங்களோடு உள்ளே வந்தவன் நான். அப்போ ஐயா எவ்வளவு பிரச்சனை எனக்கு முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்தவர் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாரு அப்படின்னு யோசிச்சு. இப்போ கூட வந்து நான் மெழுகுவர்த்தி ஏற்பது ஏற்றுவது போல ஒரு புகைப்படம் இருக்குது, ஐயாவுடைய படத்திற்கு மாலை போட்டிருப்பது போல இருக்குது. இதையெல்லாம் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனாலும் நானும் மறுத்துட்டு ஒரு ஓரமாக நின்றிருந்தேன் அப்படின்னு சொன்னால், ஆனால் எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு நின்றிருந்தா என்னை யாரும் வற்புறுத்த போகிறதில்லை. ஆனால் அந்த நேரத்தில் நான் நினைக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், கவிக்கோ ஐயா அவர்களை ஒரு இஸ்லாமியராக பார்க்காமல் ஒரு கவிஞராகவும் தன்னுடைய முன்னோடியாகவும் ஒரு மாபெரும் சிந்தனையாளனாக பார்த்திருக்கக்கூடிய இந்த சபைக்கு நடுவுல நான் அதை வந்து செய்கிறதை நான் விரும்ப. அப்படி ஒரு சபை இருக்கும் பொழுது அந்த சபையில நான் ஒரு கண்ணிய குறைவான செயலை செய்வதை நான் விரும்பவில்லை. நாளைக்கு இந்த புகைப்படம் வெளியில வந்தா கூட அமீரை பற்றி விமர்சனம் வருவான்னா மிகப்பெரிய விமர்சனம் வரும். சமீபத்தில் கூட ஐயா அப்துல் கலாம் பற்றி ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்லாமிய கொள்கைகள் இங்கே பெரும்பாலானவர்களுக்கு புரியாது. அது ரொம்ப அடிப்படையாக உள்ள போய் பேச வேண்டிய விஷயங்கள். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த நாட்டில் நேற்றைக்கு கூட தமிழ் இந்துல ஒரு புகைப்படம் வந்து வந்தது. காஷ்மீரத்தில் ஒரு இஸ்லாமிய கா அந்த போர்ப்படை வீரன், சிஆர்பிஎஃப் வீரன் வந்து தொழுதுகிட்டு இருக்கான். அவனுக்கு பக்கத்தில் ஒரு இந்து சகோதரன் பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறான், அவன் தொழுது முடிச்சுட்டு வர்றது வரைக்கும். இங்கே ஜல்லிக்கட்டில் கூட போராட்டத்தில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் தொழுகும் பொழுது அந்த தொழுகைக்கு இடைஞ்சல் இல்லாமல் சுத்தி மனித சங்கிலி போல் கை கட்டி இந்து சகோதரர்கள் நின்று கொண்டிருந்ததை பார்த்து, இந்த உணர்வு தான் இங்கே ரொம்ப புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நான் அண்ணன் சீமானோடு பல நேரங்களில் பயணித்தாலும் அவர் ஒரு மேடையிலே கூட சொன்னாரு, ஒரு திரைப்பட இசை வெளியீட்டு மேடையில், என் தம்பி எப்பொழுதுமே வந்து ஆரம்பிக்கும் பொழுது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் சொல்லுவான், இறைவன் உனக்கு முதல்ல சாந்தியை கொடுக்கட்டும்டா, எப்பயுமே பிரச்சனையிலே இருக்க நீ அப்படின்னு. இது போன்ற விமர்சனங்களை வைத்தாலும் நாங்கள் என்னுடைய புரிதல், என்னுடைய அண்ணன் ஒரு செயலை செய்தார் என்றால் அது ஒரு கண்ணியத்திற்குரிய செயலாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை இது.
அது ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு இடம். அப்படி ஒரு இடத்தை தான் ஐயா கவிக்கோ அவர்கள் இந்த சமூக இந்த சமுதாயத்தில் சந்திச்சிட்டு இருந்தாங்க. அப்படித்தான் நான் அவரை ஒரு முறை பார்க்குறேன். நான் பார்க்கும் பொழுது ஒரு கும்பகோணத்தில் ஒரு கல்லூரி விழாவில் நான் கலந்துக்க போகும் பொழுது அவரை முதல் முறையாக பார்க்குறேன். பார்த்துட்டு நான் எனக்கு நமக்கு கவிதையும் சம்மந்தம் கிடையாது, அவரை பற்றிய விவரங்களும் தெரியாது. நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு நம்ம Kamal Haasan ரசிகர், Kamal Haasan இருந்திருந்தாருன்னா அவர்கிட்ட வழியை போய் ரெண்டு தடவை பேசியிருப்பேன், அதுவும் இல்லை. அதனால் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு நான் ஒரு விஷயத்தை பேசிட்டு இறங்கி போயிட்டேன். அந்த அறைக்கு வந்த உடனே ஐயா அவர்கள் அவனை பார்க்கலாம், வர சொல்லுன்னு கூட சொல்லலை, நீங்கள் நல்லா கவனிக்கணும், அவனை பார்க்கலாமான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி. அவர் வர சொல்லுன்னு சொல்லியிருந்தா அவருடைய அவருடைய அறைக்கு நான் போயிருப்பேன். அவரை பார்க்கலாமான்னு கேளுங்கன்னு உடனே, என்னங்க நான் வர்றேங்கன்னு அவருடைய அறைக்கு போனேன். நீ என்ன சொல்ல வந்த அப்படின்னாரு. இல்லைங்க, இந்த சமுதாயம் அது ஒரு இஸ்லாமிய நம்ம உமாயனுடைய காலேஜ் தான், அன்னை காலேஜ் விழா தான் அது. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ என்ன சொல்ல வந்தனார்? இல்லைங்க, இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த மாதிரி கல்வியில் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது அப்படின்னா. ஆ அப்படியா, சரி சரி, நீ சென்னைக்கு வந்தால் என்னை பாரு அப்படின்னா. அப்போ வக்போர்டு சேர்மனாக இருக்கார் அவர். சென்னைக்கு வந்த உடனே திரும்ப கேட்குறாரு. நான் திரும்ப அவரை போய் நான் பார்க்குறேன். நான் பார்த்த உடனே என்ன சொல்ல வந்தோடனே, இல்லை அடிப்படை கல்வியை இங்கே கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குது. நாம் வெறுமனே மார்க்க கல்வியை மட்டுமே இஸ்லாமியர் கற்றுக்கிட்டு இருக்காங்க, அடிப்படை கல்வியை கற்றுக்க மறுக்கிறாங்க, அதனால் நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணுறாங்க, தலைமுறையிலே சிக்கி தவிக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்கள்கிட்ட எதுவும் ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், சும்மா ஒரு நர்சரி ஸ்கூல் மாதிரி கூட ஒன்று ஆரம்பிக்கலாம், அங்கேருந்து என்னால் முடிஞ்சது அவ்வளோதான்னு. சரி வக்போர்டுக்கு வா அப்படின்றார். வக்போர்டுக்கு போன உடனே ஒரு நீ ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கொடுன்றார். நான் அப்ளிகேஷன் கொடுக்குறேன். அப்ளிகேஷன் கொடுத்த உடனேயே போர்டு மீட்டிங் இருக்குது ஒரு நாள், அன்னைக்கு வா அப்படின்றார். போர்டு மீட்டிங்க்கு ஒரு நாள் போகிறேன். நான் போய் உட்கார்ந்த உடனே அந்த வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிர்வாகிகள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள் எல்லாரும் என்கிட்ட வந்து, நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வந்து நீங்கள் இதை ஸ்கூல் ஆரம்பிக்கிறீங்க அது இதுன்னு ஒன்று நான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவர் ஐயா உட்காந்து பார்த்துட்டே இருக்காரு. ஆளாளுக்கு ஒரு கேள்வி கேட்டு முடிச்ச உடனே கடைசியாக அவர் ஐயா சொன்னது, ஓ என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், ஒருத்தன் சொந்த காசு போட்டு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு சொல்லி வர்றான், அவங்ககிட்ட இம்புட்டு கேள்வி கேட்குறீங்க, வக்போர்டு இடம் இந்த நாட்டில் பூரா எங்கே இருக்குன்னு அவன் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை கொடுங்க, தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு எங்களுக்கு கொடுங்க, தொழில் பண்ணணும்னு வர்ற அயோக்கியர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உனக்கு எந்த இடம் ஏன் வேணும், தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருக்குன்னு சொல்லு, நான் தர்றேன்னு சொல்ல. அப்படி தான் அவருடைய நேர்மையை நான் பார்த்தேன். யாருமே அவர் பேசினதுக்கப்புறம் மறுபேச்சு பேசலை. நான் கொடுத்ததை வந்து நான் ரொம்ப குறைவாக தான் கேட்டேன். அவர் அடுத்து கேட்குறாரு, திருச்சி மெயின் ரோட்டில் நூறு ஏக்கர் இருக்கு, உனக்கு வேணுமான்னு கேட்குறாரு. நூறு ஏக்கர் இருக்குடா வேணுமாடான்னாரு. நான் வச்சு என்ன என்ன உழவா பார்க்க போகிறேன், எனக்கு இதெல்லாம் எதுக்குன்னு. ஒரு நாற்பது சென்ட் இடம் மதுரைக்கிட்ட பக்கத்தில் இருக்குன்னு உடனே சாங்ஷன் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. அதற்கு பின்னால் உடனே அன்றைய காலகட்டத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுருச்சு. தேர்தல் அறிவிக்கப்பட்டதுனால எனக்கு வந்து அது உடனே அதை பாஸ் ஆக முடியலை. அப்படித்தான் எனக்கும் அவருக்குமான அந்த உறவு.
அதனால நான் அவர்கிட்ட, அவர் என்கிட்ட சொன்னது ஒரு முறை சொன்னார். அடுத்த தடவை பார்க்கும் பொழுது, நான் இப்போ ரெண்டு வருஷம் இருந்தேன்டா, என்கிட்ட ஸ்கூலுன்னு கேட்டு வந்த மொதல் ஆள் நீ தான்டா, வேற எவனுமே கேட்டு வரலடா. அதாவது தொழில் செய்யலாமா குத்தகைக்கு கொடுக்குறியான்னு கேட்டு தாண்டா நம்ம சமுதாயத்தில் இருக்க அத்தனை பேரும் வந்தாங்க. நீ ஒருத்தன் தான் கேட்டு வந்த, உனக்கு கொடுக்க முடியலன்னு நான் வருத்தப்படுறேன்னு சொன்னார் அவர். ஆனால் அப்படி அந்த நினைவை நான் வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது யுகபாரதி யதார்த்தமாக சொன்னாரா இல்லை என்னன்னு தெரியல, அவருடைய கடைசி ஆசையை நிறைவேற்ற முடியல, சிரேயா கோசலை பார்க்கலன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் மோசம். ஏன்னா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்துருக்காரு. அதனால முத நாள் கூட அவருடைய கடைசி ஆசை வேறையா கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இதை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, கவிக்கோ வந்து கடைசியாக சிரேயா கோசலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் சில இருக்கு. ஏன்னா இப்போ அவங்க பூராமே இறந்தவர்களை பற்றி வந்து யார் இஸ்லாமியரா இல்லையா அப்படின்னு சொல்லி இப்பதான் ஆராய்ச்சி செஞ்சு பட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ சமீபத்தில் நடந்த ஐயா அப்துல் கலாம் பற்றிய விமர்சனம் கூட. அதனால் என்னை போன்றவர்களுக்கு பொதுத்தளத்தில் வரும் பொழுது நிறைய விமர்சனங்களை நான் சந்திக்கணும். அதையும் அவர் என்கிட்ட சொல்லியிருக்கார். பாலச்சந்தர் சார் ஒரு முறை சொன்னார், இந்த இடத்துல அதை நான் நினைவு கூறணும். அதாவது நான் படம் எடுத்தா இவன் பாப்பான்டா, அவர் என்கிட்ட சொல்றார், பாப்பான்னு சொல்றது பார்ப்பனர்னு சொல்றாரு. நான் படம் எடுத்தா இவன் பாப்பனை ப அப்படின்னு சொல்லி என்ன திட்டுறாங்க. உள்ள இருக்க பார்ப்பனை பூரா நீ பாப்பனே இல்லைன்றான், நான் யாருன்னு எனக்கே தெரியலடா அப்படின்னு. மொத்தத்துல நான் யாருன்னு எனக்கே தெரியலைன்னாரு. அதுபோல நானெல்லாம் முஸ்லீம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஐயாலாம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் அமைப்புகள்லாம் சேர்ந்து இவங்க முஸ்லீமே இல்லைன்றாங்க. இப்ப யாருன்னு தெரியல நாங்கெல்லாம். இப்ப அந்த கேள்விக்குறியாகி போச்சு எங்களுக்கு. அதனாலதான் இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு சாதி அடையாளத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கோ அல்லது வேற ஒரு மத அடையாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோ ஒரு மொழி அடையாளத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கோ அப்படி ஒரு இடத்துல இப்படி ஒரு மாபெரும் கவிஞன் கிடைச்சிருந்தா வச்சு கொண்டாடி இருப்பாங்க. அந்த சில சிக்கல்கள் இருந்ததுனாலதான் அந்த சமூகம் செய்ய தவறியதை பரவாயில்லை, அவரை இதை விட பெரிய சமூகமா இருக்கக்கூடிய மாற்று சமூகம் இன்றைக்கு அவரை தலையில் வைத்து கொண்டாடுகிறது என்றால் அவருடைய நேர்மையும் அவருடைய உண்மையும் தான். இப்ப நான் ஒரு முஸ்லீமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பா முஸ்லீமு, அதனால நான் முஸ்லீம். ஒரு முஸ்லீம் வீட்டில் பிறந்தேன் நான். நான் சீனிவாசன்ற ஒரு ஐயர் வீட்டில் பிறந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்? எனக்கு என்ன பண்ண முடியும்னு தெரியலை எனக்கு. நான் அப்படித்தான் ஒரு முஸ்லீம், அடிப்படை முஸ்லீமா மாறுறேன். பத்து தலைமுறைக்கு முன்னாடி நான் யாருன்னு கேட்டால் தெரியாது. பல முறை நான் சொல்லியிருக்கேன். பாரதி ராஜா சார் என் கூட ஒரு தடவை எலெக்ஷனில் ஏற்று நிற்கும் போது என்கிட்ட கேட்டார், நீ எல்லாம் வந்து என்னையவே ஏற்று நிற்கிற அப்படின்னாரு. மதுரையிலேருந்து வந்து ஒரு பாயா அப்படின்னாரு. சும்மா இருங்க சார், பத்து தலைமுறைக்கு முன்னாடி ஒன்று கல்லனா இருந்திருப்பேன், இல்லைன்னா பல்லனா இருந்திருப்பேன் சார், யாருக்கு சார் தெரியும் எனக்கு.
எப்படி பார்த்தா ஒன்று சொந்தமாக இருந்திருப்பீங்க, இல்லை அப்பயே எதிரியாக இருந்திருப்பேன். ரெண்டுல ஒன்று கணக்கு தான் அது. அதனால இன்னைக்கு அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டுன்றதுனால அது என்னுடைய நம்பிக்கை, அது என்னுடைய இறை நம்பிக்கை. என்னுடைய இறை நம்பிக்கையை நான் ஒன்றை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்றதுக்காகவே நான் பிற சமூகத்தோட ஒட்டி வாழாமல் இருப்பது என்பது இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமை. அது அந்த கொடுமையினால தான் இன்னைக்கு மோடி போன்றவர்கள் எல்லாம் வந்து இப்படி ஒரு ஆட்சியை செய்து கொண்டு இப்படி ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்திக்கிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்போ வரும்போது கருப்பழனி போட்ட சொன்னேன், ஜிஎஸ்டி போட்டான். ஏடா ஜிஎஸ்டி போட்டீங்களாடா, எப்படா ஹோட்டலில் போய் சாப்பிட்றது? எங்கள் அண்ணன் கூட கேட்டார், அப்பளத்தை ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வெளியே வந்து சாப்பிட்டுக்கிறேன்டா, ஜிஎஸ்டி இல்லாமல் கொடுக்குறீங்க, அப்பளத்துக்கு வரி போட்டிருக்க, ஹோட்டலில் சாப்பிட்டா தாங்க வரி. சரி நான் வெளியே நின்று சாப்பிட்டுக்கிறேன், வெளியே கொண்டு வந்து கூட அப்பளத்தைன்னு கேட்டேன். அப்போ முதல்ல என்ன சொன்னா, ஓ ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கு வந்து ஜிஎஸ்டி, உட்காந்து ஹோட்டலில் சாப்பிட்டா தானே, வீட்டில் சாப்பிட்டா தான் உங்களுக்கு தான் வரி இல்லைன்னா. இப்போ சரிடான்னு சொல்லி வீட்டில் சாப்பிடலான்னா ரேஷனை கட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் கிடையாது. அதுபோல் காரணம் என்னன்னா, இந்த சமூகத்தில் புரிதல் இல்லாத காரணத்தினால தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் ஐயாவிற்கும் அந்த புரிதல் இல்லாமல் ஐயாவை தூரமாகவே வச்சு பார்த்த சமூகம் கடைசி காலகட்டத்தில் அவரை ரொம்ப உயர்வாக வச்சு பார்க்கணும்னு நினைச்சது. ஆனால் காலம் அதற்கு ஒத்துழைக்கலை, அவர் போயிட்டார். அவர் போயிட்டார்னு சொன்னாலும் இன்றைக்கு நான் பார்த்து பெருமைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் மறைந்து விட்டாலும் இங்க பாருங்க இவ்வளவு பேர், எனக்கு வந்து ஒண்ணுமே புரியலை. இங்க கவிஞர்கள் பேசும் பொழுது தாய்லாந்துல போய் பார்த்தா எல்லார் முகமும் ஒரே மாதிரி இருக்குன்ற மாதிரி இந்த கவிஞர்கள் பூராமே கவிதை சொல்றாங்க, சொல்லி முடிச்சுட்டு சொல்றாரு, இது ஏன் கவிதை இல்லை ஐயா, அறிவுமதி கவிதைன்ற. அடுத்து ஒண்ணு சொல்றாரு, இது என்னோடது இல்லை, இது வந்து கவிக்கோ கவிதைன்றார். அப்புறம் ஒண்ணு சொல்றாரு, இது என்னோ, நான் இது கவிக்கோ இதுவா இருக்குமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இது என்னோடதுன்றாரு. அதனால யாருடைய கவிதை எதுன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு எல்லோரும் இங்கே பேசியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஐயா கவிக்கோ அவர்கள் மீது ஒரு மாறாத வற்றாத அன்பை வைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது, அவரோடு பழக எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும், அவருடைய கவிதையை வாசிக்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கலனாலும், அவரை நேசித்த இந்த உள்ளங்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கு. நான் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். கடைசியாக உட்கார்ந்துருக்கும்போது இந்த புக்கு ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க, பித்தன்களின் ஆலாபனைன்னு. இதில் ஐயாவை பற்றி நிறைய பேர் தங்களுடைய நினைவுகள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை யார் போட்டிருக்கான்னு தெரியல. ஆனால் இந்த புத்தகத்தில் அடுத்த எடிஷன் போட்டிங்கன்னா மறக்காம இளையகம்பன் இங்கே வாசித்த கவிதையும் பதிவு செஞ்சால் சிறப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.